அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி நகராட்சிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் நம்ம ஒரு இடத்துல இப்போ நின்றுட்டு இருக்கோம். குமரன் தியேட்டர் அருகில சக்தி நகர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கார்னர் பிளாட், கிட கிழக்கு வடக்கு கார்னர் பிளாட்ல இருந்து தான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார் ஷெட் இருக்குங்க. ஒரு வீடு வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு கடையுமே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி தெரியுது. ஆனால் பட் நீங்கள் வாங்கி ரெனோவேட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா சூப்பராக இங்கே ரெண்டல் பர்பஸ் நீங்கள் வாடகைக்கு விடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஷெட்டு, ஒரு நாலு டு ஒரு அஞ்சு கார் நிறுத்தலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு குடோன் பர்பஸ் மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உங்களுக்கு லைன் வீடு. இருங்க, நான் உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன் ஓரளவுக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குமரன் தேட்டர் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மன் நகர், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவன் கோயில், அப்புறம் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக ஒரு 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 நிமிஷம் டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல இந்த இடத்த நீங்கள் ரீச் பண்ணிடலாம். நாம் இப்போ வீட்டை பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கார்னர் பிளாட்டு, உள்ளே போகலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு, ஒரு ஃபேமிலி வாடகைக்கு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸில் எல்லாருமே நடப்பாதையாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கார் ஷெட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கார் நிற்கும், ஒரு அஞ்சு முன்னாடி அஞ்சு பின்னாடி அஞ்சு, ஒரு பத்து காரு நிறுத்தலாம் போடுறது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம் தான். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டலுக்கு விடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா லைன் வீடு, லைன் வீடு டைப்பில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுரடி ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த அப்படியே டோட்டலாக சொல்கிறாங்க. Land value plus building value சேர்த்து சதுரடிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒன் டு ஒன் மீட்டிங் கொடுத்து இதே இடத்துலையே உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டுக்கு இந்த இடத்த முடிச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். எடப்பாடிக்குள்ளே எந்த சொத்து வாங்கினாலும் சரி விற்குனாலும் சரி மறக்காமல் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் அன்புக்குரிய தேவா. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.